ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Amutha's Space சேனலில் வேஸ்ட் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்தது. அதை வச்சு நம்ம வந்து எப்படி ஃப்ளவர் வாஷ் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு 5 ருபீஸ் அளவு தாங்க செலவே ஆச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதுதாங்க அந்த ஃப்ளவர் வாஷு. இதில் வந்து நீங்கள் பெயிண்டிங் வந்து உங்கள் விருப்பத்துக்கு அடிச்சுக்கலாம். ஒரு பாக்ஸ், அதாவது இது வந்து KFCயில் நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கினேன். அந்த பாக்ஸ் எடுத்துக்கிட்டு இந்த ஹோல்லாம் மறையிற மாதிரி வந்து செல்லோ டேப் போட்டு அந்த பேஸையும் வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. ஏன்னா பிரிஞ்சு வந்துடக்கூடாது. இப்போ நம்ம white cement எடுத்துகிட்டு அது உள்ளே போட போகிறோம். அதனால் அதில் இருக்கிற ஹோல்ஸ், சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் அடைச்சிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து white cement எடுத்துக்கிட்டால் அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிடுங்க. திக்காக இருக்கணும், அதே மாதிரி கட்டிலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து செய்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதை எடுத்துக்காச்சு. இப்போ வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே நம்ம ஊற்றி வச்சிடலாம். இந்த பவுடர்லேயே நீங்கள் கலர் வந்து மிக்ஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் தனியாக பெயிண்ட்டும் அடிச்சுக்கலாம். நான் வந்து தனியாக வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன். 2 பாக்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஊற்றிட்டதுக்கப்புறம் ஒரு இது நான் வந்து ஸ்கெட்ச் பென் அந்த இதை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு ஹோல் வரணுமோ அது மாதிரி இருக்கிற ஒரு திங்ஸை வந்து வச்சுருங்க. கீழே வந்து முட்டாத மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கேப் விட்டு மேலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அது மாதிரி பைப்லாம் வச்சிங்கன்னு சொன்னால் ஹோல்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், பார்த்துக்கோங்க. இதை மாதிரி எடுத்துகிட்டு இது ஒரு 1 டே, அதாவது ஒரு 10 ஹவர்ஸ் வந்து நீங்கள் காய விட்டீங்க அப்படின்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸை வந்து நம்ம பிரித்து போட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி பிரித்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறது தான் வந்து இந்த ஃப்ளவர் வாஸு. இதுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், உங்கள் ஷேப் எது வேணுனாலும் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சிட்டேன் ஒன்றுத்தில். இன்னொன்றுத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பிங்க்கும் ப்ளூவும் சேர்ந்து அடிச்சிருக்கேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ரியல் ஃப்ளவர் இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அழகாக டேபிள் மேலே வச்சிங்கன்னு சொன்னால் அழகாக அழகாக இருக்கும்.